Hi students, twelfth standard physics lesson three most important five mark உங்கள் புக்கில் பதினோராவது கொஸ்டினாக இருக்கும் நெடுவினால. இதில் ஃபஸ்ட்டு பார்ட் ஆல்ரெடி பார்த்துட்டோம். வோல்ட் மீட்டரை அம்மீட்டராக மாற்றுவதற்கு உண்டான வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோ இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸோட லிங்க்ல கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால்வனாமீட்டரை எப்படி நம்ம வோல்ட் மீட்டராக மாற்றுறது அப்படின்னு நினைச்சு போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ ஒரு கால்வனாமீட்டரை நம்ம வோல்ட் மீட்டராக மாற்றணும் அப்படின்னா தொடர் இணைப்புல, அதாவது கால்வனாமீட்டர் கூட தொடர் இணைப்புல உயர் மின்தடை ஒன்றை, ஹை ரெசிஸ்டன்ஸ் ஒன்று நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா தொடர் இணைப்புல இணைக்கணும். சரிங்களா? இணைச்சாச்சா? இப்போ பாருங்க, இதுல ஆர்ஜி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா கால்வனாமீட்டருக்கு ஒரு மின்தடை இருக்கும். அந்த மின்தடையத்தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஆர்ஜி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ இந்த சர்க்கியூட் வழியா கரண்ட் பாஸ் ஆகும்போது கால்வனாமீட்டர் வழியா என்ன பாஸ் ஆகும் அப்படின்னா மின்னோட்டம் என்ன ஆகும் அப்படின்னா பாஸ் ஆகும். அப்படி கால்வனாமீட்டர் வழியா போகக்கூடிய மின்னோட்டத்தை நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஐஜி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஐஜிங்கிறது கால்வனாமீட்டரோட மின்னோட்டத்தை தான் நம்ம ஐஜி அப்படின்னு சொல்றோம். இந்த ஆர்ஹெச் அப்படிங்கிறது ஹை ரெசிஸ்டன்ஸ், தமிழ்ல உயர் மின்தடை அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இப்போ எதுவும் எதுவும் ஈக்குவலா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்க்கியூட்ல பாயக்கூடிய கரண்ட் ஐயும் இந்த கால்வனாமீட்டர்ல போகக்கூடிய கரண்டும் மின்னோட்டமும் ஈக்குவலா இருக்கும். அதைத்தான் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா I equal to IG அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த ஐஜியில பாயக்கூடிய மின்னோட்டத்துக்கு நமக்கு எவ்வளவு மின்னோட்டம் பாயும் அப்படின்னா அதுல இருக்கிற மின்னழுத்த வேறுபாடு பை மொத்த மின்தடை. சரிங்களா? ஐஜி ஃபார்முலா என்னது? மின்னழுத்த வேறுபாடு பை மொத்த மின்தடை. மின்னழுத்த வேறுபாடுனா வி அப்படின்னு சொல்லுவோம். மொத்த மின்தடை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மின்தடை அப்படின்னால ரெசிஸ்டன்ஸ், டோட்டலா இருக்கக்கூடிய மொத்த மின்தடை என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ அந்த சர்க்கியூட்ல என்னென்ன மின்தடை இருக்குன்னு பாருங்க. கால்வனாமீட்டருக்கு ஒரு மின்தடை இருக்கு, அந்த மின்தடை நம்ம ஆர்ஜின்னு வச்சிருக்கோம். ஆல்ரெடி ஒரு உயர் மின்தடை எடுத்திருக்கோம், அந்த மின்தடை என்னது ஆர்ஹெச்னு வச்சிருக்கோம். ஸோ அந்த ரெண்டு மின்தடையும் கூட்டியிருக்கோம், ஆர்ஜி பிளஸ் ஆர்ஹெச். இப்போ நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூவை ஜஸ்ட் இந்த ஃபார்முலால அப்ளை பண்ண போறீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? மின்னழுத்த வேறுபாடுங்கிறதுனால வி அப்படிங்கிறத போட்டிருக்கோம். மொத்த மின்தடை என்னது? ஆர்ஜி பிளஸ் ஆர்ஹெச் எழுதியாச்சு. ஓகேங்களா? இங்கிட்டு வகுத்தலா இருக்கிறது, அதாவது பையில இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் எதா மாறும், பெருக்கலாம் மாறும். அப்போ ஐஜி இது ரொம்ப எதா மாறும், பெருக்கலாம் மாறுமா? அப்ப என்ன இருக்கு? ஆர்ஜி பிளஸ் ஆர்ஹெச். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்ல என்ன செய்ய போறோம் அப்படின்னா நமக்கு இந்த டோட்டல் மின்தடை தான் வேணும்.
ஸோ இந்த டேர்மை இங்கே அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஐஜி இருக்கா, இந்த ஐஜியை மட்டும் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரேன். அப்போ இங்கிட்டு பெருக்கல இருக்கிற ஐஜி ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது பையில மாறுமா? அதான் என்ன பண்றோம், we by IG அப்படின்னு போட்டாச்சா. இப்போ அடுத்த ஸ்டெப்ல என்ன செய்ய போறோம் அப்படின்னா நமக்கு இந்த ஹை ரெசிஸ்டன்ஸ் தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ இந்த கால்வனாமீட்டர் இருக்கக்கூடிய மின் தடையை நம்ம பிளஸ்ஸா இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது எதா மாறும், மைனஸா மாறும். ஓகேங்களா? இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய மின்னோட்டம் எப்பவுமே அதோட மின்னழுத்த வேறுபாட்டுக்கு நேர்த்தகவல் அமையும். அதான் என்னது, ஐஜி அப்படிங்கிறது கால்வனாமீட்டர்ல பாயக்கூடிய மின்னோட்டம், விங்கிறது மின்னழுத்த வேறுபாடு. எப்பவுமே என்ன தகவல் இருக்குமா, நேர் தகவல் இருக்கும். அதைத்தான் என்ன போட்டிருக்கோம், ஐஜி டைரக்ட்லி ப்ரொபோஷனல் we அப்படின்னு போட்டிருக்கோம். சரிங்களா? ஒரு நல்லியல்பு வோல்ட் மீட்டர் முடிவில்லா மின்தடையை பெற்றிருக்கும். இதோட இந்த கொஸ்டின் முடிஞ்சது. இந்த கொஸ்டின் புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வேற மூன்றாவது பாடத்துல வேற எந்த பிக் கொஸ்டின் வேணுமோ அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரமா நான் உங்களுக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். கண்டிப்பா Tamil Medium மாணவர்கள் மற்ற Tamil Medium மாணவர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.